அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லிம் தண்ட உயிரை விட மேலாக கருதக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வாறு அன்பு செலுத்த வேண்டும், அல்லது அவர்களை எவ்வாறு நம்ம ஈமான் கொள்ள வேண்டும்? இப்போ இது சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு ஒரு கட்டளை விடுறாங்க ஒரு விஷயத்தில். அதே போல் உங்களோட அம்மா அப்பா, உங்களோட சகோதரர்கள், உங்களோட மனைவி, இந்த உலக மக்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு அதே விஷயத்துக்காண்டி வேறொரு கட்டளையை போடுறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும்னு சொன்னால், யாரு தான் என்ன கட்டளை போட்டாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு முதலாவது போட்ட கட்டளையை முன்னிறுத்தி மத்தாக்கள்ற கட்டளைகள் எல்லாம் நாங்கள் நிராகரித்து விட்டு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்கள கண்ணியப்படுத்தி, அதாவது நாங்கள் எந்த அளவுக்கு அவங்களோட அன்பாக இருந்து கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு நாங்கள் அவங்களோட கண்ணியமான முறையில் நடந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் எங்களை விரும்புவான். இதுக்கு ஒரு ஹதீஸும் இருக்குது. எப்படின்னு சொன்னால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, உங்களில் எவரும் தன்னுடைய தந்தை உங்களில் எவரும் தன்னுடைய தந்தை, தன்னுடைய மகன் மற்றும் உலக மக்கள் அனைவரையும் விட நான் அவருக்கு அதிக விருப்பமானவனாக ஆகும் வரை, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவங்கள அவங்கள விட இந்த உலகத்தில் எங்களுக்கு விருப்பமானாக்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, அது வரைக்கும் அவர் வந்து ஒரு மூமினா ஆக முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆதாரம் புகாரி முஸ்லீம்.